பாலஸ்தீனிய பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த தேசிய கொடி அகற்ற முயன்ற இஸ்ரேலியர் படுகாயம். கொடியை தொட்டால் வெடிக்கும் வகையில் கண்ணிவெடி. பாலஸ்தீனுக்கு சொந்தமான மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேலிய யூதர்கள் செட்டில்மெண்ட்ஸ் என்ற பெயரில் ஆக்கிரமிப்பு குடியிருப்புகளை அமைத்து தங்கியுள்ளனர். இந்த நிலையில் கொச்சாவ் ஹஷ்ஹார் என்ற செட்டில்மெண்ட் பகுதியில் காலி இடத்தில் ஒரு பாலஸ்தீனிய கொடி ஊன்றப்பட்டுள்ளது. அந்த கொடியை அகற்றுவதற்காக ஒரு ஆக்கிரமிப்பாளர் அங்கு சென்று தனது கால் மூலம் அந்த கொடியை எட்டி உதைக்கிறார். அப்போது அங்கு வைக்கப்பட்டிருந்த கன்னி வெடி வெடித்ததில் அவர் தூக்கி வீசப்பட்டார். அவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த வீடியோ சமூக வலைதளம் மூலம் வைரலாகி வருகிறது. இஸ்ரேல் என்பதே பாலஸ்தீன நாட்டை ஆக்கிரமித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உருவான ஒரு ஆக்கிரமிப்பு நாடுதான். ஆனால் எஞ்சிய பாலஸ்தீனிய பகுதிகளில் போராளி குழுக்கள் பலமடைந்து விடக்கூடாது என்பதற்காக பாலஸ்தீனிய பகுதிகளில் லட்சக்கணக்கான யூதர்கள் இடம்பெயர்ந்து புதிய ஆக்கிரமிப்புகளை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்கள்தான் செட்டிலர்ஸ்கள். இவர்கள் ஆயுதம் வைத்துக் கொள்ள இஸ்ரேல் அனுமதி அளித்ததுடன் அவர்களுக்கு நிதி உதவியும் செய்து வருகிறது. இந்த செட்டிலர்ஸ்களை முஸ்லிம் நாடுகள் யூத தீவிரவாதிகளாக கருதுகின்றனர். அமெரிக்காவும் சில செட்டிலர்ஸ் குழுக்களை தடை செய்து வைத்துள்ளது.